ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். டைலரிங்கில் என்ன பண்ணால் சக்ஸஸ் ஆகலாம், எப்படி சீக்கிரம் டைலரிங் கற்றுக்கலாம், டைலரிங் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எப்படி கஸ்டமர் பிடிக்கிறது, தென் பிடித்த கஸ்டமரை எப்படி தக்க வச்சுக்கிறது, then next level எப்படி போகிறது, டைலரிங்கில் மாதம் ஒரு 10,000 ரூபாவாவது மினிமம் எப்படி, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் சொல்கிறேன், மினிமம் ஒரு 10,000 ரூபாவாவது எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் நான் எப்படி சம்பாதிக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா டைலரிங்கில் இப்போ எல்லாருமே வந்து கோவிடுக்கு அப்புறம் எல்லாருமே டைலரிங்கில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காகனா இந்த தொழில் வந்து வீட்டில் இருந்தே நம்ம செய்யலாம், வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் இந்த தொழிலுக்கு வர. டைலரிங் ஆகட்டும், ஆரியோ ஆகட்டும், என்ன ஒரு டைலரிங் சம்மந்தப்பட்ட தொழிலாகட்டும், இந்த தொழிலுக்கு வரதில் ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, தென் ஒரு பெரிய மைனஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ப்ளஸ்ஸை பற்றியே பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து வெளியே போய் கஷ்டப்படணுன்ற அவசியமே கிடையாது. இப்போது நார்மலாக ஒருத்தவங்க வேலைக்கு போகிறாங்கன்னா 8 ஹவர்ஸ் அவங்க கம்பல்சரி காலையில் மினிமம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது 10 மணிக்கு ஒரு நார்மல் ஆஃபீஸ் கூட 10 மணிக்கு அந்த ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கணும். இன்னும் ஒரு சில ஆஃபீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 9 மணிக்கு கம்பெனி மாதிரி வேலைக்கு போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா 9 மணிக்கு உள்ளே இருக்கணும், 6 மணிக்கு தான் விடுவாங்க. அதே மாதிரி தான் 8 ஹவர்ஸ் நீங்கள் மழை காலமாகட்டும், வெயில் அடிக்கட்டும், புயல் வரட்டும், ஏன்னா இப்போ மழை டைம்லலாம் உங்கள் பசங்க வந்து லீவ் விட்டுருவாங்க, ஸ்கூல் லீவுன்னு சொல்லிவிடுவாங்க. ஆனால் கம்பல்சரி வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து வேலையில் போயிடுவாங்க. வேலைக்கு போகும்போதும் சரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னு நான் வந்து ரியலாகவே பார்க்குறேன். வேலைக்கு போகிறதுனால வீட்டில் இருக்க குழந்தைங்கள வந்து கவனிக்க முடியாமல் அவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்க. வேறு வழி இல்லாமல் தான் வேலைக்கும் போகிறாங்க. ஸோ இந்த டைலரிங் தொழில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த தொழில் மாதிரி உங்களுக்கு வேறு எந்த தொழிலுமே வீட்டில் இருந்து நம்மளுடைய குடும்பத்தையும் சரி, குழந்தைகளை முக்கியமாக குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு ஒரு வருமானம் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அது வந்து டைலரிங் தொழில் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க டைமிங்கில் தான் நம்ம வேலை செய்ய போகிறோம். தென் நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு நம்ம செய்ய போகிறோம். முதல் விஷயம். இதில் நெகட்டிவ் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய தேவை வந்து வீட்டில் வந்து பண தேவை அதிகமாக இருக்குன்ற காரணத்தினால ரொம்ப நேரம் தைக்க ஆரம்பிப்பாங்க. அது டைலரிங், ஆரி, என்ன ஜாபாக இருக்கட்டும், ரொம்ப நேரம் அந்த வேலையை வந்து அதிகமாக செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் கண்டிப்பாக வரதான் வரும்.
டைலரிங்கில் சம்பாதிக்கலான்னு நீங்கள் சொன்னீங்க, ஹெல்த் இஷ்யூவும் வரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. டைலரிங்குன்னு கிடையாது. இப்போ நீங்கள் வெளியே ஒரு ஜாப் போகிறீங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன், 8 ஹவர்ஸ் நீங்கள் உட்காந்து தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. அங்கே போய் நீங்கள் ஒரு 1 ஹவர் நான் படுத்துக்கிறேன்னு சொல்லி படுக்க முடியுமா? ரெஸ்ட்டு டைமே கிடையாது. ஆனால் டைலரிங் ஜாபில் நீங்கள் வந்து ஒரு 4 ஹவர்ஸ் கண்டினியூவாக நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா 1 ஹவர் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரெஸ்ட்டு எடுத்து செய்யும் போதே நம்மளுக்கு இதில் பேக் பெயின் வரும். தென் கண்டினியூவாக மிஷினில் உக்காரும் போது பாடி ஹீட் ஆகும். பாடி ஹீட் ஆனாலே நிறைய பிரச்சனைகள் வந்து உடம்புல வரும். ஸோ டைலரிங்கில் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டு காமிச்சு வேலையை செய்யறது சம்பாதிக்கிறது எல்லாம் இருந்தாலும் நடுவில் நடுவில் நம்மளையும் நம்ம கவனிச்சிக்கணும். அதிகபட்சம் 2 மணி நேரத்துக்கு அதிகமாக மிஷினில் உட்காரவே கூடாது. 2 மணி நேரம் நீங்கள் மிஷினில் உட்காந்திங்கன்னா மினிமம் ஒரு 1/4 மணி நேரம் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். அந்த இடத்த விட்டே எழுந்துடணும். எழுந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல போய் நீங்கள் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும். இல்லை கொஞ்சம் வாக்கிங் போகலாம், நல்லா தண்ணி குடிக்கணும், மெயினான விஷயம். தென் இப்போ கண்டினியூவாக ஒரு 4 டேஸ் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வேலை செஞ்சிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக ரெஸ்ட்டு எடுத்தே ஆகணும். ஏன்னா ரெஸ்ட்டு இல்லாமல் நீங்கள் கண்டினியூவாக மிஷினில் உட்காந்து நீங்கள் தைச்சிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் வரும். ஸோ நம்ம ஹெல்த்தையும் கவனிச்சுட்டு எப்படி டைலரிங்லேயும் செய்யலாம் அப்படின்னிங்கன்னா இதுதான் பெஸ்ட்டான விஷயம். 2 ஹவர்ஸ் கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். பட் நடுவில் ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. டெய்லி தலைக்கு வந்து எண்ணெய் வச்சே ஆகணும். ஏன்னா வந்து நம்ம உட்கார்றது வந்து மிஷின் வந்து இன்றைக்கி வந்து 80% எல்லாருமே மோட்டர் மிஷின், பவர் மிஷின் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம காலுக்கிட்ட நம்ம பக்கத்தில் வந்து எப்போவுமே வந்து ஒரு மிஷின் ரன் ஆகிட்டே இருக்கணும் போது அந்த மிஷின் பக்கத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணும் போது என்ன ஆகும்னா அதுக்கு வெளியே வர அந்த ஹீட்டு வந்து நம்ம பாடியில் தான் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ நம்ம வந்து நம்மளை கவனிச்சிக்கணும். டெய்லி தலையில் கண்டிப்பாக எண்ணெய் வைக்கணும், நல்லா ஹெல்த்தியான இதை வந்து சாப்பிடணும். இன்னொரு விஷயம், தண்ணி வந்து நிறையா குடிக்கணும். இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஸ்வெட்டிங் ஓவராகும். ஹீட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால ஸ்வெட்டிங் இன்னும் அதிகமாகவே ஆகும். ஸோ நம்ம தண்ணி நிறையா குடிக்கணும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு டைலரிங்கில் ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் நம்ம இதில் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். ஒரு சில பேர் சொல்கிறீங்க, எனக்கு வந்து எல்லாமே தெரியும், நான் டைலரிங் வந்து ப்ராப்பராக கற்றுருக்கேன், ஏன்னா எனக்கு ஆர்டர்ஸ் வரமாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது தெரியல.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டைலரிங் கற்றுக்கிட்டீங்க, உங்களுக்கு டைலரிங் தெரியுன்றத ஒரு 4 பேருக்கு நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுன்றத மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துனா தான் அவங்க வந்து ஓகே இவங்களுக்கு டைலரிங் தெரியும், நம்ம இவங்கக்கிட்ட ஒரு முறை கொடுத்து பார்க்கலாம் அப்படின்றத வந்து செய்வாங்க. இன்னொரு விஷயம், ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா கூட அதில் எந்த அளவுக்கு 99.9% நீங்கள் 1% தவறும். ஏன்னா முதல் டைமுன்றதுனால தடுமாற்றம் இல்லாமலாம் யாராலையும் ஸ்டிச் பண்ண முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது தான் வந்து கொஞ்சம் அந்த தடுமாற்றங்கள் இல்லாமல் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ உங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை அதில் போடுங்க. அவங்களுக்கு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ண ஸ்டைலும் சரி, ப்ளவுஸ் ஃபிட்டிங்கும் சரி, சுடிதார் ஃபிட்டிங் என்ன கிளாத் கொடுக்குறாங்களோ அதோடைய ஃபிட்டிங் மட்டும் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ரெகுலராக உங்ககிட்ட தான் வருவாங்க. ஒரே ஒரு ஆள் வந்தாங்க கொடுத்தாங்க அதோடு என்கிட்ட வரலை அப்படின்னும் சொல்கிறீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் இல்லாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயுமே இப்போது சாப்பாடு எப்படியோ அத்தியாவசிய பொருள், நம்ம ஒரு நாளைக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் எப்படியோ அதே மாதிரி நம்மளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் ஆயிடுச்சு நம்மளுடைய மொபைலு. மொபைல் இருந்தால் கண்டிப்பாக ஆண்ட்ராய்டு தான் எல்லாருமே வச்சுருக்கோம். பேசிக்லாம் யாரும் வச்சுறதில்ல. ஸோ வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைங்க. டெய்லி உங்களுடைய வாட்ஸ்அப்பில் யார் எது எதோ வைக்கிறோம், மற்றது என்னென்ன ஸ்டேட்டஸோ வைக்கிறோம். ஹாப்பியாக இல்லைன்னா கூட ஹாப்பியாக காட்டிக்கிற மாதிரி எத்தனையோ பேர் வைக்கிறாங்க. இல்லை சேடாக இருந்தால் கூட சரி நான் கஷ்டப்படுறேன்ற காட்டிக்கிறது வைக்கிறாங்க, என்னென்னவோ வைக்கிறாங்க. நம்மளுடைய தொழிலில் நம்ம முன்னேறதுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுல தப்பு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், கம்மி விலையில் உங்களுக்கு தேவையான கிளாத்து. இப்போ நீங்கள் டெய்லி வியர் வந்து சாரீ தான் வியர் பண்ணுறீங்கன்னா கம்மி விலையிலேயே வந்து பெரிய கடைங்களுக்கு போங்க. ஐ மீன் வந்து இந்த சரவணா ஸ்டோர் அந்த மாதிரி பெரிய பெரிய கடைங்களுக்கு போனீங்கன்னா கம்மி விலையிலேயே ஜஸ்ட்டு 35 ருபீஸ்லேயே வந்து ப்ளவுஸ் பிட்டு வந்து ஸ்டார்ட்டில் இருக்குது. 1 மீட்டர் வந்து 35லேயே இருக்குது. சுடிதார் வந்து ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்திங்கன்னா 200லேயே இருக்குது. அப்படியே இல்லையா மீஷோவில் கடைக்கு என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணுங்கள். மீஷோலேயும் சரி, மீஷோவில் வந்து சிங்கிள் பீஸ் வந்து ரேட்டு ஜாஸ்தி தான் காமிக்குது. 70 ருபீஸ் அந்த மாதிரி தான் சம்திங் காமிக்குது. பட்டு 6 பீஸ் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு 40 to 42 rupees அந்த மாதிரி சம்திங் காமிக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி நீங்கள் வியர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒருத்தவங்க நம்மளை பார்த்து அதை லேடிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 80% மென்டாலிட்டியே பார்த்திங்கன்னா கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. நீங்கள் கழுத்தில் என்ன போட்டிருக்கீங்க, நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்கீங்க, உங்கள் கையில் என்ன இருக்குது, உங்கள் தலையில் என்ன இருக்குது, உங்கள் காதில் என்ன இருக்குது, இப்படி தான் பார்ப்பாங்க. ஸோ இவ்வளோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன வியர் பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஓ நல்லா இருக்கே, இது எப்படி எங்கே தைச்சிங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி அவங்க கேட்கலன்னா கூட நோ ப்ராப்ளம், வாலண்ட்ரியாக நீங்களே சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ட கதையை, தேவையில்லாத கதையை நம்ம பேசி அவங்க கதையை நீங்கள் சொல்லுங்கள், என் கதையை நான் சொல்கிறேன், இதெல்லாம் தேவையில்லாத கதை. அதாவது உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு எடுத்து போகிறதுக்கு இதை பற்றி சொல்கிறதுல தப்பு கிடையாது. ஸோ நான் தான் ஸ்டிச் பண்ண நல்லா இருக்கா, ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்றத அவங்கக்கிட்ட பதிவு பண்ணாலே போதும், கண்டிப்பாக ஒரு முறை கொடுத்து பார்ப்பாங்க. ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா அதை தவற விடாதீங்க. இன்னொரு விஷயம், வீட்டு வேலைகளை மெயினான விஷயம் இது. வீட்டு வேலைகளை வந்து இயர்லியாகவே முடிக்கிறதுக்கு பழகிக்குங்க. இயர்லியாக முடிச்சுட்டு ஒரு அதிகபட்சமாக ஒரு 11 o'clock 10 o'clock maximum எல்லோரும் உட்காந்துருவாங்க. நான் பிகினர்ஸாக இருக்க ஸ்டேஜில் 11 o'clock நீங்கள் உட்கார பழகிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். இந்த மோட்டிவேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் ஸ்டிச்சிங் வீடியோ கேட்டிருந்ததுனால நான் லாஸ்ட் வீக் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணேன். அதுக்கு பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.